இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல ஐப்பசி மாத அமாவாசையில் அசைவ படையலிட்டு வணங்கலாமா முன்னோர்களுக்கு, இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். நம்மை காண தீபாவளிக்கு வரும் முன்னோர்கள் கார்த்திகை தீபம் கண்டு செல்வார்களாம். தீபாவளி வழிபாடு என்பது நம் முன்னோர்கள் வழிபட்ட தீப ஒளி வழிபாடு. விடிய விடிய தீபாவளி, விடிந்தால் அமாவாசை என்ற நம் முன்னோர்களின் வழக்கம் இன்று நம்மிடம் மறைந்தே விட்டது. இரவு முழுவதும் சக்தி வாய்ந்த ஐப்பசி மாத நில ஒளியில் வழிபாடு செய்துவிட்டு பின்பு சூரிய ஒளி வந்தவுடன் நம் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்துவிட்டு வழிபாடு செய்வதாகும். வேறு எந்த அமாவாசை அன்றும் நாம் அசைவ படையலை வைத்து வழிபாடு செய்வது இல்லை. நாம் நமது முன்னோர்களை வழிபடும் நாளாக தீபாவளி அமைவதால் நமக்கு தெரிந்த முன்னோர்களின் அவர்கள் அசைவ பிரியர்களாக இருந்தால் ஐப்பசி மாதத்தில் வருகின்ற அமாவாசையில் அவர்களுக்கு பிடித்தமான அசைவ படையல் வைத்து வழிபாடு செய்வது சிறப்பாகும். ஐப்பசி மாதத்தில் சூரியன் துலா ராசியில் நீச்சமடைவார். சூரியன் என்பவர் தந்தையை குறிக்கும் கிரகமாவார். தந்தை என்பவர் நம் முன்னோர்கள் ஆவார்கள். நம் முன்னோர்கள் யாரை எடுத்துக்கொண்டாலும் யாரோ ஒருவருக்கு தந்தையாக தான் இருப்பார்கள். எனவே ஐப்பசி மாதத்தில் சூரியன் துலா ராசியில் நீச்சமடையும் போது ஒவ்வொரு நபருக்கும் கிரக ரீதியாக தந்தையின் பலம் பலவீனமாக அடைகின்றது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தான் நாம் முன்னோர்கள் நம்முடன் தொடர்பு கொள்கிறார்கள். ஏனென்றால் சூரியன் பலமாக இருக்கும் போது நம் முன்னோர்களுக்கு பலம் குறைவாக இருக்கும். அதனாலதான் குலதெய்வ வழிபாட்டை அமாவாசை அன்று செய்கின்றோம். எனவே நம் முன்னோர்கள் நம்முடன் தொடர்பு கொள்ளும் நாட்களில் அவர்களை வணங்குவதால் பரம்பரையாக வருகின்ற நமது மரபணுக்கள் டிஎன்ஏ சார்ந்த அனைத்து தோஷங்களும் விலகி குடும்பத்தில் சுபிட்சம் பெருகும். இந்த வழிபாடு நமக்கு ஒரு டிஎன்ஏ பரிகாரமாக வழிபடலாம். இந்த வழிபாட்டால் கிடைக்கும் நன்மைகள்: திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கடன் தொல்லை தீரும், வேலை வாய்ப்புகள் அமையும், தொழில் சிறப்பாக நடைபெறும், புதிய தொழில்கள் அமையும், நாட்பட்ட வியாதிகள் நீங்கும், மகிழ்ச்சி பொங்கும், சந்தோஷம் அதிகரிக்கும். இப்படி அற்புதமான நன்மைகள் பல நம்மை வந்தடையும். எனவே வருடம் ஒரு முறை மட்டுமே வரும் இந்த அமாவாசையில் நமது முன்னோர்களை வணங்கி அவர்களின் நினைவாக முதியோர்களுக்கு தானம் செய்து முறையாக வணங்குவோம். வருடம் முழுவதும் மகிழ்ச்சியாக வாழ்வோம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.